2026ல எங்க தலைவர் வந்தா என்ன பண்ணுவாரு தெரியுமான்னு அவங்க கட்சியில் உள்ள தொண்டர்கள் அவங்க தலைவரை பத்தி பெருமையா பேசுறாங்க. நான் சொல்றேன், எந்த தலைவர் வந்தாலும் Tamilnadu ல எந்த வித மாற்றமும் கிடையாது. இவ்வளவு நாள் மக்களை எப்படி முட்டாளா வச்சு ஆட்சி பண்ணாங்களோ அதே போலதான் இனிமேலும் பண்ணுவாங்க எந்த தலைவர் வந்தாலும். ஆனா ஆமாங்க, இத்தனை வருஷமா ஆட்சி பண்ண கவர்மெண்டால கிரைண்டர் இலவசமா கொடுக்க முடிஞ்சது, டிவி இலவசமா கொடுக்க முடிஞ்சது, ஏன் மகளிருக்கு பேருந்து இலவசமா கொடுக்க முடிஞ்சது, மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்க முடிஞ்ச உங்களால கல்வியை மட்டும் ஏன் இலவசமா கொடுக்க முடியல? கல்வி எல்லாருக்கும் சமம்னு பொது அறிவி. ஏன் கவர்மெண்ட் பிரைவேட் பிரிக்கிற? பிரைவேட் காலேஜஸ் இல்ல, கவர்மெண்ட் காலேஜஸ் மட்டும்தான். ஒவ்வொரு அரசியல்வாதியோட மகன்களும் சரி மகள்களும் சரி கவர்மெண்ட் காலேஜ்ல போய் படிக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிக்கட்டும். ஒவ்வொரு கவர்மெண்ட் அதிகாரிகளோட மகன்களும் சரி மகள்களும் சரி கவர்மெண்ட் காலேஜ்லயும் கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் படிக்கட்டும். அப்ப கவர்மெண்ட் ஸ்கூலோட தரம் எங்க இருக்கும்? அவங்க கல்வி சொல்லிக் கொடுக்குற விதம் எங்க இருக்கும்? எல்லாருக்குமே ஒரே கல்வி தான், சம கல்வி தான். அதுவும் கவர்மெண்ட் காலேஜஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் மட்டும்தான், பிரைவேட்ல எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி அறிவிச்சிட்டோம்னு வைங்களேன், ஒரு பண வசதி எந்தவித வசதியுமே இல்லாத ஒரு மாணவனும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிப்பான். அதே ஒரு அமைச்சர் அவங்களோட பையனும் அதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கும்போது அந்த கல்வி தரம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அரசியல்வாதியோட பையன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க கூடாதுன்னு நினைச்சு அந்த திட்டத்தை கொண்டு வர மாதிரி இருக்காங்களா, இல்ல அவங்க நடத்துற காலேஜ் அவங்களுக்கு வருமானம் வராம போயிருமே நினைச்சு கொண்டு வராம இருக்காங்களான்னு தெரியல. வரப்போற அரசியல்வாதிகளும் அதை தான் பண்ண போறாங்க. அவங்க பேர்லயும் நிறைய ஸ்கூல்ஸஸ் இருக்கு, காலேஜஸ் இருக்கு, அவங்களும் அதை தான் பண்ணுவாங்க. ஏன் இவ்வளவு ஃப்ரீயா கொடுக்க முடிஞ்ச கவர்மெண்டால கல்வியை ஃப்ரீயா கொடுக்க முடியல? ஒருவேளை கல்வியா ஃப்ரீயா தர்றேன்னு சொல்லி அறிவிக்கிற தலைவர்கள் இருந்தா அவங்கள நம்ம தேர்ந்தெடுக்கலாம்.
படிக்கும் படிப்பை நீ பணம் கேட்டு விற்காதே. முறையா ஒரு ஏழை வீட்டில் கல்வி என்ன பொய்யா?